RKM சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் அதாவது Aari blouse, embroidering blouse, இப்படி ப்ளவுஸில் எல்லாத்துலேயும் நாட்டு வந்து வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டு விதமாக வைக்கலாம். இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ஸ்டிச் பண்ணவே கஷ்டமாக இருந்தது. அதனால நாட்டு நான் அப்போ வைக்கல. தைக்கும்போது உள்ளேயே போயிடும். நம்ம ஃபஸ்ட்டே வச்சிருந்தோம்னா லைனிங்க்கு உள்ளே போயிடும். இது எதனால் இப்படி வைக்கிறேன்னா, அந்த ப்ளவுஸு மார்க் பண்ணி Aari போட்டது தப்பாக போட்டிருந்தாங்க. நம்ம கஸ்டமரே போட்ட ப்ளவுஸு. அதனால ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தான் இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன். அதனால இப்போதைக்கு வேணாம், நம்ம அப்புறம் தைச்சிக்கலாம், நாட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்து எடுத்து வச்சு நாட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நாட்டு வந்து எப்படி வைக்கணும்னா, அதாவது நம்ம கையூசி வச்சே வைக்கிறோம். ஸ்டிச்சு வந்து நல்லா போடணும். அதாவது சுற்றிலும் பா ஷேப்பில் அப்படியே வரணும். எந்த ஃபஸ்ட்டு எங்கிட்ட ஆரம்பித்தோமோ அப்படியே நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து நிறைய ஸ்டிச் போட்டுக்கிட்டே வரணும். அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதே மாதிரியே தையல் போட்டுக்கிட்டே வரும்போது எண்டில் திரும்ப நம்ம ஆரம்பித்த இடத்துலையே நல்லா முடிச்சு போட்டு விட்டோம்னா நமக்கு வந்து நாட்டு வந்து கட்டாகவே ஆகாது. இந்த வீடியோ எண்டில் வந்து நான் அந்த நாட்டு வச்சதுக்கப்புறமா அதை இழுத்து பார்க்குறேன் பாருங்கள், அவ்வளோ டைட்டாக இருக்கும். இது கீழே விழுகவே விழுகாது. அதனால இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரியே வீடியோஸ் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான வீடியோ எடுத்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாவது வீடியோ தேவைப்பட்டதுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. அப்புறம் இந்த நாட்டோட அளவு சொல்லாமல் விட்டேன். இந்த நாட்டு வந்து இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயிண்டிங்லேருந்து சில பேர் 2 இன்ச்சில் இருந்து கேட்பாங்க. நம்ம கஸ்டமரை பொறுத்து கஸ்டமர் எந்த அளவில் கேட்குறாங்களோ அந்த அளவில் வந்து நம்ம வச்சு கொடுக்கணும். கேட்குற அளவுக்கு நம்ம வச்சு கொடுக்கணும். நம்ம ப்ளவுஸ் வாங்கும்போதே நம்ம ரெகுலர் கஸ்டமர்னால் நமக்கு தெரியும் இவ்வளோ தான் கேட்பாங்க அப்படின்ற மாதிரியா. புதுசாக நம்மகிட்ட கொடுக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு வேணுன்றதை நம்ம கேட்டுக்கிற பண்ணோம். 2 இன்ச்சு, 2.5 இன்ச்சு, 3 இன்ச்சு, 3.5, 4 வரைக்கும் கஸ்டமர் வச்சு கேட்பாங்க. பாருங்க, இப்போ அந்த நாட்டு வந்து எவ்வளோ டைட்டாக நல்லா டைட்டாகவே இழுக்கிறேன்.